ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எந்த இடத்துல தெரியுமா? எந்த இடம்னா சென்னையில் இருக்க ஐயப்பாக்கம். அதாவது ஐயப்பாக்கம்னு சொல்கிறாங்க, ஆனால் ஐயப்பாக்கம் தாங்க அந்த ஊரில் போட்டிருக்காங்க, போர்டில் எழுதியிருக்கிறதெல்லாம். அந்த ஐயப்பாக்கத்தில் ஒரு அற்புதமான பூங்கா. அடேங்கப்பா, என்ன பிரம்மாண்டம், சூப்பராக இருக்குது. நான் அதுவும் இரவு வேளையில் செல்லும்போது அந்த லைட்ஸோட அழகே அழகு தான் சொல்லணும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நுழைஞ்சு உள்ளார நடக்கும்போது நடைப்பயிற்சிக்குன்னே தனியாக இடம் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக எட்டு போட்டு நடக்கிறதுக்கு அமைச்சிருக்காங்க. அந்த எட்டு போடுறதுல பார்த்திங்கன்னா கல் பதிச்சிருக்காங்க. அதில் வந்து அதுவும் இங்கேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளார போகும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கல்லையும் நடக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். ஆனால் அது நடந்தால் ரொம்ப நல்லதுன்னு தான் அதுக்காக போட்டிருக்காங்க. ரெண்டாவது இருக்கிறதுல வந்து ஓரளவுக்கு எல்லோரும் கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக இருக்கிற மாதிரி இருக்குது. மூணாவது இருக்குது பாருங்கள், அந்த தேர்டு எட்டில் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்படுறாங்க எல்லோரும். ஆனால் நடந்தால் அவ்வளோ நல்லது, உடற்பயிற்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த பூங்காவில் வந்து இவ்வளோ பெருசு நான் பார்த்ததில்ல. இவ்வளோ பெரிய பூங்கா வந்து எனக்கு நான் ரொம்ப வியந்து போனேன். ரொம்ப நல்லாயிருக்கு, அற்புதமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இதில் வந்து நிறைய இடங்கள் காண கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்குது. சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. யாராவது ஏதாவது டஸ்ட்டு அதெல்லாம், அதாவது நம்ம அதெல்லாம் என்ன பண்ணணுன்னா, ஆனால் உள்ளார அனுமதி கிடையாது. உள்ளார வந்து எந்த ஒரு சாப்பிட்ற பொருளுக்குமே அனுமதி கிடையாது. அதனால் உங்களுக்கு அங்கே உள்ளார வரத்துக்கு எதுவும் வேலையே இல்லை இல்லையா? வெளியிலே தான் நம்ம சாப்பிட்டுக்கணும். எதுவாக இருந்தாலும் உள்ளார வந்தால் எதுவுமே சாப்பிடக்கூடாது. நல்லா அழகாக அட்டகாசமாக நடைபயிற்சி போகலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இயற்கை காற்று, மூலிகை செடிகள் அவ்வளோ இருக்குது பார்த்திங்களா? மூலிகை மரங்கள் நிறைய இருக்குது, சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, விளையாடுறதுக்காக நிறைய குழந்தைகளுக்கு நிறைய வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பெரியவங்க எல்லோரும் விளையாடலாம். அவ்வளோ பெரிய பல்லாங்குழி, பல்லாங்குழி பார்த்தீங்க அவ்வளோ பெருசு இருக்குது. அவ்வளோ பெரிய பல்லாங்குழிலாம் கூட இருக்குது. அதில் பல்லாங்குழியை போட்டு விளையாடுறதுக்கும் அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஒன்பது மணி வரைக்குமே திறந்துருக்காங்க. அதுவே பெரிய விஷயம் இல்லையா? எட்டு மணி வரைக்கும் தான் முக்கால்வாசி திறந்துருப்பாங்க. இங்கே ஒன்பது மணி வரைக்கும் திறந்துருக்காங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உண்மையாகவே ஐயப்பாக்கம் மக்களுக்கு மட்டும் இல்லை, அந்த பக்கத்தில் வர்றவங்க யாராக இருந்தாலும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இந்த பூங்கா, ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரசித்ததில் நீங்களும் பார்த்து மகிழ வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இதை தவிர வார்த்தையே இல்லைன்னு தான் சொல்லணும். இங்கே புகைப்படம் எடுத்துக்கவும் ஆசையாக இருக்கு இல்லையா? புகைப்படம் நானும் எடுத்துக்கிட்டேன். ஸோ எனக்கும் ஸ்வீட் மெமரிஸ் தான் சொல்லணும். மெமரபிள் டைம் தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கும் வாய்ப்பு இருப்பின், நேரம் இருப்பின் கண்டிப்பாக இந்த பூங்காவுக்கு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.